அன்பர்களே, நண்பர்களே, இந்த திஷ்டியை பற்றி ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தேன். அதில் முக்கியமான திஷ்டி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா மோகினி கோளாறுன்னு சொல்லுவாங்க. இதுதான் கொஞ்சம் கடுமையான திஷ்டி. அதாவது வாலிப வயசில் உள்ள ஆண்மகனுக்கோ அல்லது வந்து கன்னி பெண்களுக்கோ இந்த காமம் எண்ணமுடையவங்க பார்க்கும் பார்வையில் வந்து அந்த திஷ்டி உருவாகுது. இந்த வந்து கொஞ்சம் கடுமையான திருஷ்டி. இந்த திருஷ்டியை பெற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து உடல் சோர்வு, மயக்கம், உணவு சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போகிறது, கண்கள் குழி விழுந்து போகிறது, கண்ணில் வந்து டொக்கு விழுந்த மாதிரி ஆயிரும்னு சொல்லுவாங்க இல்லையா, கண் குழி விழுந்தல் ஆகிய பிரச்சனைகள், அறிகுறிகள் உண்டாகும். இதைத்தான் வந்து மோகினி கோளாறுன்னு சொல்லுவாங்க. இதற்கு வந்து சிலர் வந்து வேப்பிலை அடிப்பாங்க, சிலர் வந்து தாயத்து கட்டுவாங்க. அதனாலெல்லாம் பலன் எதுவும் கிடையாது. அதுக்கு உண்டான பலன்களை நான் சொல்லுகிறேன், கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை சாயங்கால நேரம், அதாவது தீபம் வைக்கிற நேரம், அந்தி நேரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நேரத்தில் வீட்டில் பின்பக்கமாக வந்து அந்த திஷ்டி யாருக்கு இருக்குதோ திருஷ்டி பெற்றவர்களை வந்து உட்கார வைங்க. முதல்ல வந்து எப்படின்னா உட்கார வேண்டாம், கிழக்கு முகமாக கிழக்க பார்த்து நிற்க வைக்கணும். நிற்க வச்சுட்டு ஒரு வரட்டி, வரட்டின்னா சாணத்தை தட்டி காய வச்சு வச்சுருப்பாங்க இல்லையா, வரட்டியில் ஒரு துணியில் வேப்பெண்ணெயில் முக்கி அந்த துணியை வச்சு நெருப்பு வச்சு கொளுத்தி அந்த துணியை வச்சு சுற்றி வலதுலேருந்து இடதுபுறமாக 3 தடவை, இடதுலேருந்து வலதுபுறமாக 3 தடவை சுற்றிட்டு மேலேருந்து கீழே வர அந்த திஷ்டி கழிக்கிறது 3 தடவை அந்த மாதிரி அந்த மேலேருந்து ஏற்றி இறக்கணும். அந்த வரட்டியில் அந்த துணியை வச்சுட்டு அதை தனியாக வச்சுருங்க. அடுத்தால வந்து எப்படின்னா மேற்கு பக்கமாக நிற்க வைக்க, மேற்கு பார்த்து நிற்க வச்சுட்டு சிறிதளவு படிகாரம், இந்த படிகார கல்லில் கொஞ்சத்தை எடுத்துக்கிட்டு அதே மாதிரி முன்னால் சொன்ன மாதிரி வலமிருந்து இடப்பக்கம் 3 தடவை, இடமிருந்து வலது பக்கம் 3 தடவை, உடம்புல மேலிருந்து தலையிலிருந்து கால் வரை ஏற்றி இறக்கிறது 3 தடவை, இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதையும் அது கூட வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து தெற்கு பக்கமாக நிற்க சொல்லிவிட்டு கொஞ்சம் அந்த கற்பூரம், மாமூல் கற்பூரம் இருக்குது இல்லையா, அதை எடுத்து அதே மாதிரி இடவலமாக 3 தடவை, வல இடமாக 3 தடவை, மேலேருந்து கீழே வரை 3 தடவை சுற்றி அதையும் வச்சுக்கோங்க. அதற்கு அப்போ பழையபடி வந்து வடக்கு முகமாக நிற்க வச்சுட்டு எலுமிச்சம்பழம் வச்சு சுற்றணும். 3 தடவை வலது பக்கம் திறந்து இடது பக்கம், 3 தடவை இடது பக்கத்துலேருந்து வலது பக்கம், மேலேருந்து கீழே வரைக்கும். அப்போது கற்பூரம், எலுமிச்சம்பழம், வேப்பெண்ணெயில் முக்கின துணி, படிகாரம். இதை நாளையும் திருஷ்டி சுற்றியாச்சு. அதற்கு மேலே வந்து எப்படின்னா பழையபடி வந்து அந்த ஆளை வந்து கிழக்கு பக்கமாக உட்கார வச்சுட்டு அடுப்பில் இரு நெருப்பில் கொல்லிக்கட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து அவங்கள வந்து மேல் அந்த வடக்கு இடப்புறமாக 3 தடவையும் இடதுபுறமாக 3 தடவையும் சுற்றணும். இதெல்லாம் எடுத்து பக்கத்தில் வச்சுருங்க. ஒரு குடத்தில் வந்து தண்ணி எடுத்து அதில் மஞ்சளையும் வேப்பிலையும் கலந்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்த சுற்றி வச்செல்லாம் எடுத்துகிட்டு போய் வாசலில் வந்து வச்சு கொளுத்தி விடவும். அது எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போதே இந்த பையனை வந்து திருஷ்டிப்பட்ட பொண்ணாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும் அவங்களை வீட்டின் பின்புறம் அழைத்து சென்று கிழக்கு முகம் பக்கம் நிற்க வச்சு அந்த குடத்தில் இருக்கிற தண்ணியை வச்சு நீராட்டி விடணும். இப்போது வந்து செஞ்சிட்டா இது வந்து எவ்வளவு கஷ்டமான கடுமையான திருஷ்டியாக இருந்தால் கூட கண்டிப்பாக உங்களை விட்டு விலகிவிடும். ஸோ அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் வீட்டில் இந்த பாதிப்புடையவர்கள் இருந்தால் இந்த திருஷ்டியை செய்யவும் கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அடுத்த எபிசோடில் வேறு ஒரு திருஷ்டி பரிகாரம் சொல்கிறேன், வேறு ஒரு மாதிரி. மீண்டும் உங்களை சந்திப்போம். உங்கள் பாலு.